Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம முட்டையை வச்சு சூப்பராக ஒரு கிரேவி செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம் வகைகள் எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, நான், தோசைன்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் அருமையான இந்த கிரேவியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடிக்கனமான பேன் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் நமக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் எந்த எண்ணெய் சேர்ப்பீங்களோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். சூடேறின பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு இதில் தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் நம்ம குடமிளகாய் சேர்க்கிறோம். மீடியம் சைஸில் இருக்கிற குடமிளகாய் ரெண்டு, நடுவில் இருக்க அந்த சதை பகுதியை எடுத்துகிட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி இதை இதில் சேர்த்து ஷாலோ ஃப்ரை செய்கிறோம். நம்ம குடமிளகாய் நீல வாக்கில் வேணும்னு நினச்சிங்கன்னா நீல வாக்கில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். தாளிப்பு கொடுத்துட்டு அதுலேயே நான் குடமிளகாவை வதக்கிக்கிறேன். ஒரே பாத்திரத்துலேயே செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுனால இதில் நான் வதக்கிட்டேன். நீங்கள் தாளிப்புக்கு ஒரு பாத்திரமும் தனியாக குடமிளகாவை வதக்கிறதுக்கு இன்னொரு ஒரு பாத்திரமும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வதங்கின குடமிளகாவை தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே எண்ணெயில் கால் கிலோ அளவுள்ள வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் இது, நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம வீட்டில் சின்ன வெங்காயம் இருக்குது, அதாவது சாம்பாருக்கு நம்ம யூஸ் பண்ணுற சாம்பார் வெங்காயம் இருக்குன்னா டைமும் இருந்ததுன்னா நல்லா உரிச்சிட்டு அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு தேவையான அளவு உப்பு இதில் சேர்க்குறேன். நான் இன்றைக்கி அரை டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன் கல் உப்பு. தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இதை விட கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கும் பொழுது வெங்காயம் நமக்கு இது போல் வதங்கி வரணும். நல்லா வெங்காயத்தை வதக்கி செய்யும் பொழுது தான் இது நீங்கள் காலையில் செஞ்சிங்கன்னா நைட்டு வரைக்கும் கூட கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். இப்போது இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இஞ்சும் பூண்டும் சமமான அளவில் சேர்த்து அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இது. சேர்த்து மிதமான தீயில வச்சு நல்லாவே இதை வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை மணம் மாறட்டும். இப்போ இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸாக இருக்கிற தக்காளி, நல்ல பழமான தக்காளி விழுத அரைச்சி இதில் எடுத்து சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதிலேயே சேர்த்தாச்சு. இப்போ தீயை நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த தக்காளி வதங்கிறதுக்கும் அதனோட பச்சை மணம் போகிறதுக்கும் குறைவான டைமில் கொஞ்சம் முடியும். இப்போ கலந்து விட்ட பிறகு தட்டு போட்டு மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சிடலாங்க.
அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது தக்காளி இந்த அளவுக்கு சுருங்கி வந்திருக்கும். தக்காளியோட பச்சை மணமும் பாதி அளவு நமக்கு மாறி இருக்கும். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். இப்போது இதில் மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளாக இருந்ததுன்னா இதில் பாதி அளவு சேருங்க. நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூள் நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல கலர் தரணும் அப்படிங்கிறதுனால காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் இதில் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ நான் சேர்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள், அது ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நம்ம குழம்பு மிளகாய் தூளில் தனியாக சேர்த்து அரைப்போம் அப்படிங்கிறதுனால தனியாத்தூள் தனியாக நான் சேர்க்கலைங்க. நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த மசாலா தூளை சேர்க்க வேண்டியிருக்கும். குழம்பு மிளகாய் தூள் ப்ராப்பராக எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை மணம் போகணுன்றதுக்காக ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி திரும்பவும் மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே சுருங்க விட்டால் இது போல் நமக்கு சுருங்கி வரும். மேலே லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் ஓப்பன்லேயே விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூளுப்பு இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் கல்லுப்பு சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வதக்கும் பொழுது கல்லுப்பு தான் சேர்த்தோம். இப்போ சீக்கிரமாக கரைஞ்சிடும். இதில் தண்ணி நிறைய இல்லை அப்படிங்கிறதுனால தூளுப்பு சேர்த்தேன். இப்போ பாருங்கள் எந்த அளவு இந்த கிரேவி நல்லாவே சுருங்கி வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. பச்சை மணம் மாறி கிரேவி நல்லா சுருங்கின பிறகு இதில் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த குடமிளகாவை எடுத்து நம்ம சேர்த்துடணும். குடமிளகா நிறைய நேரம் வேகக்கூடாது, அதனோட கலரும் மாறிடும். ரொம்ப சாஃப்டாக அப்படியே குழஞ்சி போகிற மாதிரி மாறிடும். அதனால இந்த சமயத்தில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் இந்த உப்பு காரம் எல்லாமே குடமிளகாலையும் நல்லாவே ஊறும். கிரேவி சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. கிரேவி இந்த அளவுக்கு ரெடியான பிறகு நல்லா வேக வச்ச முட்டையிலேருந்து அந்த வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக நம்ம பிரித்து வச்சிடணும். வெள்ளைக்கருவை மட்டும் இது போல் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்து ஃபர்ஸ்ட்டு சேர்த்து இதே போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்தாலே போதும். இந்த மெத்தடில் செய்யும்பொழுது முட்டை கிரேவி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. புலாவோடலாம் சேர்த்து சாப்பிடும்பொழுது இந்த முட்டை கிரேவி அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அதற்கு அடுத்தது முட்டையோட மஞ்சள் கரு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் எட்டு முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். எட்டுலேருந்து பத்து முட்டை வரைக்கும் கூட நம்ம சொன்ன அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி கிரேவியோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, மசாலா பொருட்களோட அளவை கரெக்டாக குறைச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைஞ்சி வந்துடும். இப்போது இது எல்லாமே நல்லா சுருங்கி வந்துருச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள். மஞ்சள் கரு சேர்த்த பிறகு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் இதில் அப்படியே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே போல் நீங்கள் கலந்துக்கிட்டே இருந்தீங்கனாலும் உடஞ்சிடும். இது போல் ஒரு ஸ்டேஜில் கலந்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதாவது கொஞ்சம் கேப் விட்டு மூடி வைங்க, அப்போ தான் தண்ணி விடாது. அதுக்கப்புறம் எடுத்து சர்விங் பிளேட்டில் வைக்கும்பொழுது இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் சூப்பராக நம்மளோட முட்டை கிரேவி ரெடியாக இருக்குங்க. இந்த முட்டை கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.